நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படக்கூடிய வியாதிகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் சூரியன் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் தலைவலி, கண்ணோய், அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுவது, பசியின்மை, வயிற்றுப்போக்கு, இதயம் சார்ந்த நோய்கள், உடல் பித்தம், அடிக்கடி தாகம் எடுப்பது, வெயிலில் சென்று வந்தால் தாங்க முடியாமல் அலர்ஜி ஏற்படுவது போன்ற குறைபாடுகள் ஏற்படுகின்றன. மேலும் ஒரு ஜாதகத்தில் சூரியன் பாதிப்படைந்திருந்தால் தந்தை மகன் உறவில் சிக்கல் ஏற்படுவது, சம்பாத்தியத்தில் சிக்கல் ஏற்படுவது, பித்ரு தோஷங்கள் ஏற்படுவது போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிருங்கள்.